கழகத்தின் காவல் தெய்வம் இருந்து வழங்கி கொண்டிருக்க நமது இதய தெய்வம் Puratchi Thalaivi அம்மா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவஞ்சலை முன்னிட்டு இப்போ ஒரு ஒரு சி- மணல் சிற்பம் ஒன்று மெரினா கடற்கரையில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஒரு பத்து திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அம்மா செஞ்சது எண்ணற்ற சாதனைகள் திட்டமாக இருந்தாலும் அதில் ஒரு மிக சிறப்பான ஒரு பத்து திட்டத்தை இதில் கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மழைநீர் குடியிருப்ப மழைநீர் சேகரிப்பாக இருக்கட்டும், தாலிக்கு தங்க திட்டமாக இருக்கட்டும், வி- விலையில்லா சைக்கிளாக இருக்கட்டும், லேப்டாப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மக்களோட வாழ்வாதாரத்தை ஏற்றக்கூடிய திட்டங்கள். இதுதான் அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக திட்டம். க- எடப்பாடியார் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து நிறைய செஞ்சிருக்கிறாங்க. குடிமராமத்து பணியாக இருக்கட்டும், அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏன் எண்ணற்ற திட்டங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இதுதான் அனைத்து இந்திய அண்ணா ஒரு ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திட்டங்களை நி- வச்சதுன்னா அது வந்து மக்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றம், ப்ளஸ் அவங்களோட வா அஹ் தமிழக மக்களையும் முன்னேற்றுறது. ஆஹ் மக்களின் அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்தால் மக்களே முன்னேறுவார்கள் என்ற திட்ட எடுத்துக்காட்டாக ஒரு பத்து திட்டம் இங்கே மெரினா கடற்கரையில் வச்சிருக்கிறாங்க அம்மாவோட இதை. அதை பார்த்து அனைவரும் மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைந்து இந்த விடியா திமுக ஆட்சியை மு- ஒழித்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு புரட்சி தமிழர் அம்மாவின் ஆட்சியும் Puratchi Thalaivi அம்மா மற்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் வந்த இந்த புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் ஆட்சியை அமைத்திட மக்கள் வ- வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.